Yesuvin Anbu. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். நீதிமொழிகள் முப்பத்தி ஒன்றாம் அதிகாரம் இருபதாம் வசனம் சொல்லுகிறது, சிறுமையானவர்களுக்கு தன் கையை திறந்து ஏழைகளுக்கு தன் கரங்களை நீட்டுகிறார். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களுக்காக தன் கரங்களை நீட்டி உங்களை உயர்த்தி ஆசீர்வதிப்பார். இந்த நாட்களிலே நீங்கள் சிறுமையாக இருக்கிறேன், ஏழ்மையாக இருக்கிறேன் என்று உலகத்தில் அநேக தரம் யோசித்து ஏன் இந்த நிலை என்று உங்களுள்ளே வருந்து கொண்டிருக்கிறீர்களா? கர்த்தர் சொல்றார், நான் எங்கெல்லாம் நீங்கள் இருக்கிறீங்களோ, எங்கெல்லாம் நீங்கள் சிறுமையில் இருக்கிறீங்களோ, அங்கெல்லாம் நான் உங்க கூட இருக்கிறேன், நான் உங்களோடு கூட இருக்கிறேன் சார் ஆண்டவர். அவர் சிறியவனை புழுதியிலிருந்து சிங்காசனத்திலும் ராஜாக்களுக்கும் பிரபுக்கள் மத்தியிலே அமர பண்ணுகிறவர். அவர் உங்களை உயர்த்தி ஆசீர்வதிப்பார். இதோ இந்த நாளில் தேவன் உங்களை நினைத்திரு இருக்கிறார். உங்கள் சிறுமையையும் அவர் ஏழ்மையும் நினைத்திருக்கிறார். அவர் உங்களை உயர்த்த வல்லவராயிருக்கிறார். அவர் சிங்காசனத்தில் உங்களை வைத்து உங்களை ஆசீர்வதிக்க சுத்தமாக இருக்கிறார். நீ கர்த்தருக்கு பிரியமாக இருக்கிறபடியினால் அவர் உன் சிறுமையையும் ஏழ்மையும் போக்கி அவர் உன்னை சிங்காசனத்தில் வைக்க சித்தமாக இருக்கிறார். நீ விசுவாசித்தால் தெய்வ மகிமையை காண்பாய். கர்த்தரிடத்தில் விசுவாசி, கர்த்தர் உயர்த்த போகிறார். கர்த்தர் இதோ சீக்கிரத்தில் உன்னை உயர்த்தி ஆசீர்வதிப்பார். ஆமென்.